இதோடு முருகனோட பாட்டு இது காலை வணக்கம் வாழ்க வளமுடன் உலகங்கள் யாவும் சாங்கமே ஓ ஒன்றும் நே செய்யும் அதிகாரமே உலகங்கள் யாவும் உன்னரசாங்க உலகங்கள் யாவும் உன்னரசாங்க மே ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே நிதி வேண்டும் ஏழைக்கு மதி வேண்டும் பிள்ளைக்கு தான் வேண்டும் எல்லோருக்கும் நிதி வேண்டும் ஏழைக்கு மதி வேண்டும் பிள்ளைக்கு தான் வேண்டும் எல்லோருக்கும் உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே ஒன்றும் நீ செய்யும் அருகாரமே உம் தன் அருகாரமே மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும் தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும் தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் ஆரெங்கும் நீ விட்டு ஊரெங்கும் சோரிட்டு ஆரெங்கும் நீ விட்டு ஊரெங்கும் சோறிட்டு பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே உந்தன் வரம் வேண்டுமே உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே உலகங்கள் யாவும் நரசாங்கவே ஓம் ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே உந்தண்டதிகாரமே பாடுபட்டவன் பாட்டாளி அவன் பாடிக்கு வர வேண்டும் பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வையும் பாரதம் பெற வேண்டும் பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடுக்கு வர வேண்டும் பஞ்சம் என்பது எல்லா வாழ்வையும் பாரதம் பெற வேண்டும் நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாளுக்கு நாள்ோங்கல் அருள் வேண்டுமே நாளுக்கு நாள் அருள் வேண்டுமே முருக அருள் வேண்டுமே உண்ணருள் வேண்டுமே திருவருள் வேண்டுமே முருகா அருள் வேண்டுமே முருகா உலகங்கள் யாவும் முன்னரசாங்கமே உலகங்கள் யாவும் முன்னரசாங்கமே ஓ ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே ஓ ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே நிதி வேண்டும் ஏழைக்கு மதி வேண்டும் பிள்ளைக்கு நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும் நிதி வேண்டும் ஏழைக்கு மதி வேண்டும் பிள்ளைக்கு நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும் முருக உணர்வே